இந்த வருஷம் தீபாவளிக்கு தங்கத்தில் செயின் இல்லாத எல்லாருமே தாலி செயின் வாங்க முடியும். எப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த முறுக்கு செயின் எதுவுமே கோல்டு கிடையாது, பியூர் சில்வர். வெள்ளியில தங்க முலாம் பூசிருக்கும். முறுக்கு செயின்னு பார்த்தோம்னா இருபத்தி நாலு கிராம்ல இருந்து நூற்றி இருபது கிராம் வரைக்கும் நம்ம கிட்ட கிடைக்கும். வெள்ளியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரீவேல்யூ அமௌண்ட் அப்படியே கிடைக்கும். ஒரு கஸ்டமர் நம்ம கிட்ட நூற்றி பதினாறு கிராம் இருக்க இந்த முறுக்கு செயின் வாங்கியிருந்தாங்க. பத்து மாதம் யூஸ் பண்ணிட்டு நம்ம கிட்டேயே கொடுத்துட்டாங்க. பத்து மாதம் கழிச்சு அதோட கலர் வந்து பார்க்கறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருந்தது. நிறைய பேர் கருத்து போயிருமா அப்படிலாம் கொஸ்டின் கேட்குறேன். கருத்தெல்லாம் போகாது. ரெகுலர் யூஸ் பண்ண பண்ண வெள்ளி கலர் தான் கொஞ்சம் தெரிய ஆரம்பிக்கும். அவங்க நம்ம கிட்டேயே அவங்க பழைய செயினை கொடுத்துட்டு புது செயின் வாங்கிட்டு போயிட்டாங்க. நான் உங்களுக்கு இந்த வெயிட் மிஷினில் கூட வச்சு காமிக்கிறேன், நீங்களே பாருங்க. ஷார்ட் செயின், லாங் செயின் சொல்லி எல்லா டைப் ஆஃப் செயின் கலெக்ஷன்ஸுமே நம்ம கிட்ட கோல்டு பிளேட்டட் சில்வர்ல கிடைக்கும். இப்போ தீபாவளி ஆஃபராக ரொம்பவே அஃபோர்டபுள் ப்ரைஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம மதுரை ஒத்தக்கடையில இருக்க Kavin Silver Jewelleryல இருந்து தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஆன்லைன்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க.